य देव நரிகளுக்கு வலைகள் உண்டு வானத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு மானுட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இல்லை அன்புமிக்க சகோதர சகோதரிகளே இன்று மனிதர்களின் வாழ்வை ஆட்டி படைக்கின்ற ஒன்று பற்று சிலர் பணத்தை பற்றி பிடிக்கின்றனர் வேறு சிலர் வசதியை பற்றி பிடிக்கின்றனர் இன்னும் சிலர் உறவுகளை பற்றி பிடித்து அதற்கு வாழ்நாள் முழுவதும் அடிமையாக கிடக்கின்றனர் மேலும் மேலே கூறியவைகளிலே நமக்கு மகிழ்ச்சியையும் நிறைவையும் கிடைக்கும் என்ற எண்ணம்தான் நாம் அவற்றை பற்றி பிடிப்பதற்கான தூண்டுதலை தருகிறது ஆனால் கொடி படல்வதற்காக ஊன்றப்பட்ட குச்சியே அந்த கொடி மீது விழுந்து அதை நசுக்குவது போல நம் மகிழ்ச்சியைக்கு காரணம் கென்று நாம் எண்ணுகின்ற பணம் பொருள் அதீத உறவு பற்று முதலியவைகளே நம் மகிழ்ச்சியின்மைக்கு காரணமாகி விடுகின்றன பற்று ஒரு மனிதனின் ஆன்மாவையும் ஆளுமையையும் சிதைக்க வல்லது சிறைப்பிடிக்க கூடியது ஆன்மீக வாழ்வில் வளர்வதற்கு தேவையான சுதந்திரத்தை நம்மிலிருந்து பறிக்க வல்லது பற்று எவ்வாறு அழிவுக்கு இட்டு செல்கிறது என்பதை பகவத் கீதை இவ்வாறு கூறுகிறது பற்றிலிருந்து ஆசை ஆசையிலிருந்து கோபம் கோபத்தில் இருந்து குழப்பம் குழப்பத்தில் இருந்து மரதி மரதியில் முட்டாள்தனம் முட்டாள்தனத்தில் இருந்து அழிவு என்று சொல்கிறது அம்பிக்க சகோதர சகோதரிகளே இதை நாம் ஆழமாக உணர்கின்ற பொழுது ஒருமுறை காமராஜர் முக்கியமான பொறுப்பில் இருந்தபோது ஒரு கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டார் அவருக்கு முன்பாக ஒருவர் இந்தி மொழியில் பேசினார் அங்கே கலகலப்பு ஏற்பட்டது இரண்டாம் நபர் ஆங்கிலத்தில் பேசினார் அங்கும் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது அடுத்தது காமராஜர் பேச ஆரம்பித்தார் அவர் நினைத்தார் இந்தியிலும் ஆங்கிலத்திலும் பேசியவர்களுக்கு இப்படி நடந்தது என்றால் என்னுடைய தமிழ் பேச்சுக்கு என்ன நடக்கப் போகிறதோ என்று நினைத்தவராக ஒரு குறுகிய உரை ஆற்றி அமர்ந்தார் அப்பொழுது அங்கிருந்தவர்கள் எல்லாம் அவரை இன்னும் அதிகமாக பேச சொன்னார்கள் காரணம் என்ன என்று கேட்டபோது மக்கள் சொன்ன பதில் காமராஜரின் தோற்றம் எங்களைப் போலவே எளிமையாக இருக்கிறது எனவே அவர் எங்களுடைய பிரச்சனையை பற்றித்தான் பேசுவார் தொடர்ந்து பேசட்டும் என்று சொன்னார்கள் ஆயிரம் மறையுறைகள் வழங்காத செய்தியை ஒரு எளிமையான தோற்றமும் வாழ்க்கையும் கொடுத்துவிடும் சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம் பரலோக பிதாவே ஜேசு ஆண்டவரே தூயாவியானவரே உமை போற்றுகிறோம் உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே மக்கு ஆராதனைகள் செய்கிறோம் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம் இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம் ஆண்டவரே இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசிர்வதியம் எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரம் ஆண்டவரே நாம் சிந்திப்பவை நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம் மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே